அன்வர் ராஜாவை தொடர்ந்து அடுத்த முக்கிய புள்ளி திமுகவில் இணைந்த அதிமுக மாஜி எம்எல்ஏ. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதுக்கோட்டை அதிமுக முன்னாள் எம்எல்ஏ கார்த்திக் தொண்டைமான் திமுகவில் இணைந்துள்ளார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் இன்று திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலினை சந்தித்து தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டார். அதிமுக கட்சி போகின்ற போக்கே சரியில்லை என்றும் அதிமுகவில் மதவாதத்தை ஊக்குவிக்கும் வகையில் செயல்பட்டு வருகின்றனர் என்றும் கார்த்திக் தொண்டைமான் பேட்டியளித்தார். அதிமுக கட்சி போகின்ற போக்கே சரியில்லை என்றும் அதிமுகவில் மதவாதத்தை ஊக்குவிக்கும் வகையில் செயல்பட்டு வருகின்றனர் என்பதாலும் அந்த கட்சியில் இருந்து விலகி திமுகவில் இணைந்துள்ளதாக கார்த்திக் தொண்டைமான் கூறினார். இது தொடர்பாக அவர் செய்தியாளர்களை சந்தித்து கூறியதாவது: தமிழகத்தில் மதவாத சக்திகள் தலை தூக்கக்கூடாது என்ற நோக்கத்துடன் முதல்வர் மு க ஸ்டாலினின் நல்லாட்சியில் தமிழகம் நன்றாக வளர்ந்து கொண்டு இருக்கிறது. நான் அதற்கு உறுதுணையாக இருந்து அனைத்து கட்சி பணிகளையும் மாவட்ட கழகத்தில் இணைந்து நிச்சயமாக செய்ய தயாராக இருக்கிறேன் என்று உறுதி கூறுகிறேன் என்றார். அப்போது செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதில் அளித்த கார்த்திக் தொண்டைமான், அதிமுக மதவாத சக்தி கட்சிகளுக்கு உறுதுணையாக போகிறார்கள், அது எனக்கு பிடிக்கவில்லை. அவர்களது செயல்பாடுகள் சரியில்லை, கட்சி போகின்ற போக்கே சரியில்லை, இதனால் தான் திமுகவில் இணைந்தேன் இவ்வாறு அவர் கூறியிருக்கிறார். பாஜகவுடன் அதிமுக கூட்டணி அமைந்ததால் அதிருப்தி அடைந்த அன்வர் ராஜா அந்த கட்சியில் இருந்து விலகி அண்மையில் திமுகவில் இணைந்தார். கடந்த இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து அதிமுக சார்பில் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தமிழக அரசின் தொழிலாளர் நலத்துறை அமைச்சராகவும் அவர் பணியாற்றியுள்ளார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற லோக்சபா தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றார். எம்ஜிஆர் காலத்தில் இருந்து அதிமுகவின் உறுப்பினராக இருந்த அன்வர் ராஜா திமுகவில் ஐக்கியமான நிலையில் தற்போது புதுக்கோட்டையில் அதிமுக முன்னாள் எம்எல்ஏவும் திமுகவில் இணைந்துள்ளார். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.